உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆச்சரியமான ஆளுமை செயல் படைக்கும் அன்புள்ளங்கொண்ட ஆச்சரியமான சம்பவங்கள் பல நடத்தி காட்டுபவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் என்றும் பேரரச வம்சத்து உதித்த உதயநிலா எங்கள் மனதில் என்றும் இருக்கும் இதய நிலாவாய் வாழும் இதய உள்ளங்கள் படைத்த மா மனிதரும் தம்மை போல் மற்றவர் நேசிக்கும் தாயுள்ளம் படைத்த மிகவும் இரக்க குணம் படைத்த மிகவும் யோகம் பெற்ற மதி யோகம் பெற்ற மகா சிம்மராசில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். நீங்கள் செல்கின்ற இடம் இனிமேல் உயரங்களே. உங்கள் வாழ்க்கையில் உயர உயர பார்க்கக்கூடிய மிகப்பெரிய யோகம் இன்னும் ஐந்து நாட்களில், அதாவது நூறு மணி நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை நூறத்தனையா ஏன் பல வழிகளில் பண யோகம் பதவி யோகம் கிடைத்து ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்க குரு பகவான் உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியாம், நான் ரெடி, நீங்க ரெடியா என்று குரு பகவான் ஆயத்தமாகி உங்களுக்கு நான் ரெடி நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு பெரும் தனக்காரன் கடந்த ஐந்து வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையை சொல்லனா துன்பமும் துக்கமும் துயரமும் மாறி மாறி ஏற்றம் இருக்கும் பிறைமறை சந்திரனைப் போல தேய்பிறை சந்திரனைப் போல இருந்த வாழ்க்கை வரும் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தசி திதி வரும் பௌர்ணமியில் உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாய் மாற இருளில் இருந்த நீங்க இனிமேல் வெளிச்சத்தில் வர போறீங்க. வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற போறீங்க. ஏனெனில் அன்று பெரும் தனக்காரன் குருபகவான் உங்க ராசிக்கு யோகம், அது யோகம் பணபரம் என்று சொல்லக்கூடிய ஐந்துக்கும் இரண்டுக்கும் எட்டுக்கும் உடைய இரண்டு காரகத்தை உடைய பெரும் தனக்காரன் குருபகவான் லாபத்தில் வருவதா அதிசயமான தனயோகம். இப்படி ஒரு நிகழ்வு நடக்க இனிமேல் நீங்கள் நாற்பத்தி ஆறு வருடம் வெயிட் பண்ண வேண்டும் சகோதர சகோதரர்களே. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே நீங்கள் பெரும் தனமந்தர் பட்டியலில் வருவது நிதர்சனமான உண்மை.
ஐந்து ராசிகளில் அதியோகமான ராஜயோக ராசி சிம்ம ராசி. அதனால்தான் இதை பூர்வ புண்ணியம் பெற்ற புதையல் ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற புண்ணியவான்கள் அவதாரம் செய்ய ராசி சிம்ம ராசி. இந்த ராசியில்தான் சக்தி தேவி அன்னை உமையவள் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்து ஜெகத்தை ஆண்டாள். அந்த மகத்தில் அவதாரம் செய்த அனைவரும் ஜெகத்தை ஆளக்கூடிய மகா வல்லமை பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள், பெறுகின்றார்கள். இவர்களுக்கு சக்தி தேவி உமையவின் அருளும் சிவபெருமானின் அனுகிரகமும் என்றென்று சிவசக்தியோமாக அமைவது நிதர்சனமாகும். சித்தர்களில் ஸ்ரீ ராமதேவர் சித்தனின் அருளாசி என்றும் இவர்களுக்கு நிதர்சனமாக உண்டு. ஆஞ்சநேயர் அனுக்கிரகம் நிதர்சனமாக உண்டு. அப்பன் ஆறுமுகக் கடவுள் முருகப்பெருமானின் பேருள் அதிக பெற்றவர்கள் சிம்மத்து உரித்த சிகரங்கள். நீங்கள் செல்வதெல்லாம் இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஐந்து வருட காலங்களில் ஆளுமைத்தன்மை குறைந்து தரம் தாழ்ந்து மற்ற இடங்களிலெல்லாம் நீங்கள் கூனி குறுகி பண விஷயங்களை நீங்கள் கேலியும் கிண்டலும் கடனும் வழக்கு வம்பும் இருந்து வந்தீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் நூறு மணி நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை ஆச்சரியமான சம்பவம் நடக்க, அதிசயமான வழிகளில் பணயோகம் கிடைக்க கிரகங்கள் ஏற்கனவே ராகு பகவானும் சனி பகவானும் கேது பகவானும் சுக்கிர பகவானும் ஏன் சூரிய பகவானும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதோர் காரியத்தை செய்ய இந்த சித்திரை மாதமே ஆரம்பித்து விட்டாங்க. இன்னும் ஒரு ஐந்து நாட்களில் சித்திரை இறுதியில் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து வரும் திதியில் சதுர்த்தசி திதி. இந்த சதுர்த்தசி திதியின் அதிதேவதை சுக்கிர பகவானாக கருதப்படுகின்றது. இந்த அதிர்ஷ்ட தேவி சுக்கிர பகவான் என்பதால் சிம்மராசிக்கு மூன்றுக்கும் பத்து கூடிய ஜீவனாதிபதியாக சுக்கிர பகவானே அசுரகுருவாகிய சுக்கிராச்சாரியாரே உங்களுக்கு வருகின்றார். அந்த வகையில் இனிமேல் உங்கள் முயற்சிகள் பலிதமாகி தொழில் அபிவிருத்தி ஏற்படும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் பரவாயில்ல, கமிஷன் கான்ட்ராக்ட் செய்தாலும், சொந்தமாக பர்னிச்சர், பாத்திரம், நகை ஆபரணம், வியாபாரங்கள், ஏற்றுமதி இறக்குமதி, ரியல் எஸ்டேட் செய்தாலும், ஏன் நீங்கள் உலகப் பொருள்களை வெளிநாட்டில் வாங்கி விற்றாலும், ஏன் கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் போன்ற பங்கு வர்த்தகம் கொண்ட விலை மதிப்புள்ளாத நீங்கள் வியாபாரத்தை செய்தாலும் உங்கள் வியாபாரங்களில் நீங்கள் மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கொடுத்து மாபெரும் ராஜ்யம் கிடைக்கப் போகின்றது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போட்டு புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு பெரும் தனத்தை தரக்கூடிய குரு உங்கள் வாழ்க்கையில் லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் வருவதுதான் விசேஷ தனயோகம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கின்ற முயற்சி அளிதும் இருநூறு சதவீதம் பலிக்கும். எந்த தொழில் நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யலாம், வியாபாரத்தை விருத்தியடை செய்யலாம், விவசாயத்தை அங்கீகரிக்கலாம், போர்வெல் ஊற்று கூட அமைக்கலாம். எந்த கடன் வாங்கி கூட நீங்கள் தொழிலை முதலீடு செய்தால் அது பல வழியாக இருக்கும். சினிமா துறையில் இருக்கிறவர்களுக்கும் ஓடாத பணமும் இது படமும் இனிமே ஓடி பெரும்பணம் சம்பாதிக்கும். டைரக்டர்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். நடிகர்களுக்கு நல்ல மிகப்பெரிய விருதும் பதவியை கிடைக்கும். அரசியலில் சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு மிகப்பெரிய பதவியோகமும் பணக்கார யோகம் கிடைத்து அமைச்சர் பதவி கூட கிடைக்கக்கூடிய சாதாரண தொண்டனுக்கு மிகப்பெரிய ஆளுயர மாலை கிடைக்கக்கூடிய நேரங்கள் கனிந்து விட்டன. அந்த வகையில் நீங்கள் புனிதர்கள் பட்டியல், யோகவான்கள் பட்டியலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து தனயோக பட்டியல் தரும் ராஜயோக ராசிகளில் முதல் தரமான ராசியை பூர்வ புண்ணியம் பெற்ற சிம்மராசி பெறுகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களாக பூமியில் அவதாரம் செய்கின்றீர்கள். அந்த வகையில் நீங்கள் புதையல் யோகம் பெற்றவர்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும், எதிர்பாராத ஆச்சரியமான நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத வீடு யோகமும் பதவி யோகமும் பணக்கார யோகமும் கிடைத்து சிலர் சொந்தமாக தொழில் செய்து நூறு பேர் இருநூறு சேர் வைத்து வேலை வாங்கும் அளவுக்கு பெரும் பணம் கிடைத்து தனக்காரர் பட்டியலில் பணக்கார பட்டியல் இன்னும் ஐந்து நாட்களிலிருந்து நூறு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை நூறத்தனையாய் வரப்போகின்றது. அந்த வகையில் நீங்கள் மகா யோகம் பெற்றவர்களாகவும் மகா அதியோகம் பெற்றவர்களாகவும் இந்த சிம்மராசியில் உதித்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆடலுடன் பாடல கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடல கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் ஆடலையும் பாடலையும் கேட்டு ரசிக்கும் அளவுக்கு தனயோகம் பணயோகம் கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கப் போகுது. துக்கங்கள் கவலைகள் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஐந்து நாட்களில் தீரப்போகுது. பிரியமான சகோதர சகோதரி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கிரக பயிற்சிகள் அனைத்தும் சிம்மத்திற்கு மிக பெரும் யோகமாக மகா அவதாரமாக அமைகின்றது. இப்படி ஒரு நிகழ்வு நடப்பதற்கு பிரியமானவர்களே நீங்கள் பல தலைமுறைகள் காத்திருக்க வேண்டும். ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த விடம் உட்கார்ந்திருக்கும் கிரகங்கள் அனைத்தும் சிம்மத்துக்கு மெகா தனயோக பட்டியலில் வருவது நிதர்சனமாக உண்மை. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதை பற்றி சிந்திக்காமல் உங்களுடைய முயற்சிகளை துரிதமாக்குங்கள். உங்கள் எண்ண அலைகளை உயர பறந்து விடுங்கள். இந்த பூமி தேவி சக்தி தேவி உமையவளும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு பல கோடிகளை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டன. நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுங்க. நீங்கள் பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கும் பொழுது எதிர்பார்க்காததை காட்டிலும் மிகப்பெரிய தனயோகம் மாளிகிற மேலையும் கிடைக்க போடி. ஏன் சிம்மம் என்றாலே உயர்வு என்று அர்த்தம். அதாவது மாலை மரியாதைக்கு சொந்தக்காரர்கள், மாடி வீட்டுகளில் வாழும் ஆசையை உடையவர்கள், மிகப்பெரிய பிரபலமான விலையுயர்ந்த தேர் போன்ற கம்மர் கார் என்று சொல்லக்கூடிய ஐந்து கோடி ரூபாய் விலை மதிப்புள்ள கார்களையும் வாங்கி ஓட்டும் அளவுக்கு உங்களுக்கு இலகுவான வகையில் பணம் சேரப்போகிறது. அடுக்குமாடி கட்டிடத்தை வாங்கி குவிக்க போறீங்க. அதிசயமான வழியில் ஸ்திர சொத்துக்களை வாங்கி அமைக்க போறீங்க. பொன்னாபரண வாங்கி வாங்கி குவிக்க போறீங்க. மேலும் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த வகையில் சிம்மத்தில் நீங்கள் யோகம் யோகம் யோகம், அது யோகம் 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 என்று சொல்வதற்கு குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் குளிர்ச்சியான சம்பத்தையும் இதயத்துக்கு ஏற்ற ரம்மியமான காரியங்களை செய்து உங்கள் வாழ்க்கையை திக்குமுக்காட வைக்கும் அளவுக்கு பெரும் பணம் சேரப்போகின்றது. ஏனெனில் அவர் வரும் இடம் மிதுன வீடு. இது ரெண்டுக்கும் பதினொன்று கூடிய புதன் பகவானுடைய ஆட்சி வீடு. இந்த காலகட்டங்களில் இந்த பனிரெண்டு மாத காலங்களில் சிம்மராசினர் குறைந்த முதலீட்டை பெருமணம் சம்பாதிக்கும் யோகமும் முயற்சிகளால் அதீத தனயோகமும் கிடைக்கப் போகின்றது. பிரியமானவர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசின் இந்த காலகட்டங்களில் பொன்னாபரண யாகம் தொடங்கக்கூடிய நகை ஆபரண தொழில், மிகப்பெரிய ஜுவல்லர்ஸ் நடத்தக்கூடிய பெரும் பணம் கிடைக்கப் போகின்றது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிலர் இந்த காலகட்டங்களில் தான் தொடங்கும் எந்த ஒரு தொழிலும் பல தலைமுறையாக நிலைத்து நிற்கும். இந்த காலகட்டத்தில் சிம்மராசினர் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குவது விசேஷ தனயோகத்தை தரும். தனாதிபதி, யோகாதிபதி, பெரும் தனக்காரன் யோக லாபத்தில் வருவது அதிசாரமாக மிகப்பெரிய ராஜயோகம், பதவி யோகம், பணக்கார யோகத்தை கொடுக்கும். அவர் அந்த மிதுன வீட்டில் வரும்போது கிரிப்டோ கரன்சி விலையெல்லாம் மிகப்பெரிய மாற்றமாக ஏறப்போகிறது. பொன்னாபரண யோகம் இன்னும் பல மடங்கு ஏறப்போகின்றது. பங்கு வர்த்தகம், இந்திய பங்கு வர்த்தகம் சரி, உலக பங்கு வர்த்தகம் ஏறப்போகின்றது. மண் யோகமும் ஏறப்போகின்றது. அந்த வகையில் நீங்கள் காற்றினால் மிகப்பெரிய யோகம் பெற்று இந்த காலகட்டங்களில் தனவந்தர் பட்டியலில் உலக கோடீஸ்வர பட்டியல் சிம்மர சிம்மராசினர் வரப்போகிறாங்க. நான் உதாரணத்துவமாக பெருமைக்காக சொல்லவில்லை பிரியமானவர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து கிரகமும் இந்த விடம் சிம்மத்துக்குத்தான் சாதகமாக இருக்கின்றன. இந்த காலகட்டங்கள் தான் நீங்கள் தேவையானதை, உங்கள் ஃபியூச்சருக்கு தேவையானதை அமைத்து கொள்ளுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கும். அவர் லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனபட்டில் உட்கார்ந்து அவருடைய யோக பார்வை ஐந்தாவது பார்வையை இந்த சிம்மராசிக்கு துலாமனையை பார்ப்பது அதீத தனயோகம், முயற்சியினால் முன்னேற்ற யோகம்.
இந்த காலகட்டங்களில் இன்னும் ஐந்து நாட்களிலிருந்து அதிசயமான நல்ல நண்பர் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடுவார். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அவர்னால் உங்களுக்கு அவஸ்தியான அந்தஸ்து உண்டே ஒழிய அவர்னால அபிகீர்த்தி இல்லை. மிகப்பெரிய புகழும் செல்வமும் அவர் மூலம் கிடைக்கப் போகின்றது. அவர் தொழில் பார்ட்னராக வரலாம், நல்ல நண்பராக வரலாம், நல்ல பங்குதாரராக வரலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒருவர் குறுக்கிடப் போகின்றார். அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க கிரகம் ஆயத்தமாகின்றன. முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் இன்னும் பொன்னாபரண யோகங்களை வாங்கி குவியக்கூடிய ராஜயோகம் சிலருக்கு ஏற்படும். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு யோகமனை என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தின் அருள்மனையான குதூகலமனை அந்த தனுராசியை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் குருவருள் கிடைத்து குபேரனா வாழக்கூடிய யோகம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். மேலும் ஆண் குழந்தை பாகமும் கிடைக்கும். சிலருக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய லாட்டரி யோகம், புதையல் யோகம், பணக்காரர்கள் பெரும் பணம் வந்தரா வர போறீங்க. யாரும் எதிர்பாராத வகையில் மற்றவர்கள், உறவினர்களும் நண்பர்களும் மூக்கு மேல் விரல் வைக்கும் அளவுக்கு பொருளாதாரத்தில் வர போறீங்க. அவருடைய ஏழாவது ஒன்பதாவது பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் உள்ள குதூகல ராகுவை காக்கும் பொழுது அங்குள்ள கேளராகு உங்களுக்கு கோடீஸ்வரைய கொடுத்து அவர் பதினெட்டு மாத காலங்களில் உங்கள் திக்குமுக்கான மயிலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே உங்கள் வாழ்க்கையில் கற்பனையில் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, கந்தனே உன்னை மறவே என்று சொல்லும் அளவுக்கு அப்பன் கருணைக்கண் படைத்த முருகப்பெருமானின் அனுக்கிரகம் பிடித்து நீங்கள் கற்பனையில் இல்லை, நிஷத்தில் நீங்கள் பணக்காரனாவது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு தனவரவு இனிமே வருவது பல ஆண்டுகளுக்கு காத்திருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல் இந்த காலகட்டங்களில் மாதந்தோறும் தமிழ் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் குலதெய்வத்தின் குருவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வத்து பொங்கல் வைத்து படையில விட்டு வழிபட்டு வாருங்க. குலதெய்வத்தின் குருவு கிடைக்கும். அப்பன் மிருகப்பரம அறுபடை திருத்தலமான பழமுதிர்ச்சோலை சென்று பாருங்கள், திருச்செந்தூர் சென்று பாருங்கள், பழனிமலை சென்று பாருங்கள், திருத்தணி சென்று பாருங்கள், சுவாமிமலை சென்று வாருங்கள், நீங்கள் திருச்செந்தூர் சென்று பாருங்கள். சென்ற இடத்துக்கு அனைத்திலும் எப்பன் அருமக்களுடைய அனுக்கிரகம் கிடைத்து உங்கள் வாழ்க்கை குருவருள் திருவருள் பெற்று மிகப்பெரிய சந்தோஷம் பெற்று மிகப்பெரிய தனக்கார பட்டியலில் இன்னும் ஐந்து நாட்களில், அதாவது நூறு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை புதிய இயங்கப்பட்டு புது மனிதனாய் புதுத்தம்பாய் நீங்கள் வாரப்போறீங்க, வளரப்போறீங்க, வரப்போறீங்க. இதை எழுதி வைத்துக்கள் பிரியமானவர்களே. இந்த காலகட்டங்களில் நீங்கள் குருவருள் பெற்றுக்கொள்ள திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் ஆலயம் சென்று அங்குள்ள தென்பு கடவுளான அப்பன் முருகப்பெருமானை சந்தித்து அங்கு அவரை வழிபட்டு துதித்து அந்த குருபகவானை வழிபட்டும் பொழுது யோகம் இன்னும் கிடைத்து பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகங்கள் அமைந்து நீங்களும் பணக்கார பட்டியலில் வர போறீங்க, வளர போறீங்க. இதை யாரும் தடுக்க முடியாது. பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் மேலும் சிம்மராசினி சாதுக்களுக்கும் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் நல்ல வயது முதியோர்களுக்கும் நீங்கள் உடைதானம், உன்னதானம், அன்னதானம் செய்து அவருடைய பிளஸிங், அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏற்கனவே ரிசர்வ் பேங்கில் பணம் கட்டுக்கட்டாக அடித்து உங்கள் பீரோவில் வைத்து அழகு பார்ப்பதற்கு பணம் உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டன. அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாய் சந்தோஷமாய் காத்திருங்க. தினமும் முருகப்பெருமானை மனமுருகி வழிபடுங்க. சித்தர்களை பதினெட்டு சித்தர்களையும் வழிபடுங்க. ராமதேவர் சித்தரை பிடித்துக் கொள்க. சக்தி தேவியில் உமைவேலை பிடித்துக் கொள்ளுங்க. ஆஞ்சநேயரை பிடித்துக் கொள்ளுங்க. முடிந்தால் நீங்கள் அவசியம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை ஸ்ரீ வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள குரு பகவானையும் வழிபட்டு வரும்போது ராஜயோக பதவியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோக அரசாங்க பதவியும் பணக்கார யோகமும் பதவியும் கொடுத்து இன்னும் ஐந்து நாட்களில் நூறு மணி நேரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள் என்று சொல்வதைப் போல ஆச்சரியமான சம்பவங்கள் அநேகம் காத்திருக்கிறது என்பதைப் போல இந்த சிம்மராசின இந்த காலகட்டங்களில்தான் மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் வருவது திண்ணம். இதை எவரும் மாற்ற முடியாது. ஏனெனில் பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய ஆச்சரியமான ஆளுமை சக்தி படைத்த கிரகம் சூரியன். சிவத்தை எவரும் வென்றவில்லை, சூரியனை எவரும் தொட்டதில்லை என்று சொல்வது போல ஒளி நாயகனான நெருப்பை இதயம் படைத்த என்றும் மக்கள் மனதில் உதயமாயிருக்கும் இந்த சிம்மராசியில் உதித்த சிகரங்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் உயரங்கள் கிடைப்பது உன்னதமான யோகம். உங்களை சூழ்ந்துள்ள பிரச்சனைகள், உங்களை சூழ்ந்துள்ள தோல்விகள், அவமானங்கள், வெட்கங்கள் வரும் சனிக்கிழமையோடு அது தூள் தூளாகிவிட்டன. வரும் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து, வரும் அந்த நரசிம்மர் ஜெயந்தியிலிருந்து உங்கள் வாழ்க்கை வெற்றி மீது வெற்றி கிடைத்து வே வெற்றி வேந்தனாக வரப்போது உண்மை. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த வெற்றி மீது வெற்றி வந்த பெருமையெல்லாம் என் அப்பன் முருகப்பெருமானை சாரும் என்று சொல்வது போல முருகனை திரு துதியுங்கள், நித்தமும் அவரை நினையுங்கள். அவருடைய யோகத்தினாலே அனுக்கிரகத்தினாலே இந்த காலகட்டங்களில் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் பெற்று மிகச் சாதுரியம் படைத்தவராக, மிக யோகம் படைத்தவராக இந்த நூறு மணி நேரத்திலிருந்து மிக பெரு பணக்கார பட்டியலில் ஆச்சரியமான சம்பவங்கள் பல நடந்து அனைவரும் பாராட்டக்கூடிய தனயோகம், பணயோகம், பதவியும் கொடுத்து மிகவும் எல்லோரும் மெச்சக்கூடிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் வருவது சிம்மராசினேர். உண்மை, உண்மை, உண்மை.